நாங்கள் Varnam FM.
அடிமை வணிகத்தையும் அதன் ஒழிப்பையும் நினைவூட்டும் சர்வதேச பன்னாட்டு நாள் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 23ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படுகின்றது. சமூக அடிமைத்தனங்கள் சார்ந்த சீர்கேடுகளை தடுக்க கைகோர்ப்போம். புதிய உலகம் படைப்போம். வாழ்க்கையின் தேவைகளை பூர்த்தி செய்ய பணம் தேவைதான். அது அளவாக இருக்கும் பட்சத்தில்தான் மரியாதையும் பாதுகாப்பும். ஆனால் இந்த காலகட்டத்தில் பணத்திற்காக குழந்தைகள், பெண்கள், ஏன் தங்கள் அன்பான உறவுகளை கூட மறைமுகமாக கடத்தி வைத்துக் கொண்டு பணம் கோருகின்றார்கள். இதற்கும் மேல பணத்துக்காக மட்டுமல்ல, துஷ்பிரயோகங்களுக்காகவும் கூட ஆட்கடத்தல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏமாற்றுபவனை மாத்திரம் சுட்டிக்காட்ட முடியாது, ஏமாறுகின்றவனையும் சுட்டிக்காட்டத்தான் வேண்டும். ஆசை காட்டி மோசம் செய்யக்கூடிய ஏமாற்று பேர்வழிகளிடம் நீங்களேன் சிக்கிக்கொள்ள வேண்டும். பேராசையின் காரணமாக உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். பொய்யான விளம்பரங்களை நம்பி ஏமாறாதீர்கள். இப்பொழுதும் உலகின் எல்லா திசைகளிலும் ஆட்கடத்தல், கொள்ளை சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. எப்பொழுதும் விழிப்புணர்வோடு செயற்பட்டு உங்கள் உணர்வுகளையும் உறவுகளையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள்.
ஆசை எல்லை மீறும் போது அணைகளை உடைக்குது திருட்டு. மண்ணும் பொன்னும் பெண்ணும் தானே மனிதர்களின் திருட்டு. இது அன்று தொடங்கி இன்று வரைக்கும் விடியாத இருட்டு.
நாங்கள் Varnam FM.